ஹரிவாயு குருபியோ நம. பிரஸ்துத பீட்டாதிபதியான mantralaya Sri Raghavendra சுவாமி மட்டದ பீட்டாதிபதியான ஸ்ரீ சுபுதேந்திர தீர்த்த சுவாமியார் சரணத்தில் நமஸ்காரம் பண்ணி ரெண்டு விஷயம் சொல்ல போகிறேன். இப்போ நாங்கள் இருக்க இடம் நைவேலி. நைவேலி டவுன்ஷிப்புக்குள்ளே ஒரு ராகவேந்திர மடம் இருக்குது. இந்த ராகவேந்திர மடம் 1987 பிரதிஷ்டாபனையான பிருந்தாவனம். இது 2003 சுஷமீந்திர தீர்த்தர் வந்து இங்கே வந்து நடமாட ராகவேந்திரன்னு சொன்ன சுஷமீந்திர தீர்த்தர் இங்கே வந்து புனர் பிரதிஷ்டாபனா பண்ணியிருக்காங்க. அதுக்கு உண்டான கல்வெட்டு இங்கே இருக்குது. இத்தனை வருஷமாக ஒரு கமிட்டி ஏற்படுத்தி இந்த கமிட்டி மூலமாக இந்த மட்டம் சிறப்பாக ரன்னாக இருந்தது. இப்போது நைவேலி டவுன்ஷிப்பில் இருக்க இந்த மடம் கிட்ட கிட்ட 40 வருஷம் கிட்ட ஆயிருக்கு. பிரதிஷ்டாபனை ஆகி 40 வருஷம் ஆயிருக்கு. இந்த 40 இயர்ஸில் இங்கே இருக்க சில பேர் எல்லாம் சேர்ந்து ஒரு கமிட்டி ஃபார்மேஷன் பண்ணி டெய்லி பூஜா ஆராதனை பண்ணிகிட்டே வந்திருக்காங்க. இப்போது அந்த கமிட்டி மெம்பர்ஸ் எல்லாம் சேர்ந்து இந்த மடம் வந்து mantralaya மட்டத்துக்கு இதை அட்மினிஸ்ட்ரேஷனுக்கு அண்டரில் கொண்டு வரணும், mantralaya மட்டத்துக்கு அஃபிலியேஷன் பண்ணணும்னு நினச்சி அந்த கமிட்டி மெம்பர்ஸ் எல்லாம் சேர்ந்து இன்னைக்கு 23ஆம் தேதி பிப்ரவரி 2025 இந்த இடம் வந்து mantralaya மட்டத்துக்கு அண்டர் அட்மினிஸ்ட்ரேஷன் ஆஃப் mantralaya மட்டம் வித் கைடன்ஸ் ஆஃப் ஸ்ரீ சுபுதேந்திர சுவாமிஜியோட அனுகிரகத்தில் அவர் அட்மினிஸ்ட்ரேஷன் அண்டரில் இனிலிருந்து இந்த மடம் வருது. mantralaya மட்ட சம்பிரதாயம், பத்ததி, பஞ்சாங்கம், ஆச்சரணே, ஏகாதசி அண்ட் மந்த்ராட்சதா, இதுதான் அந்த மட்டத்தை பரம்பரையில் எல்லா மட்டத்துலேயும் இதை கொண்டு வரணும்னு தான் நம்ம பீட்டாதிபதியா சுபுதேந்திர தீர்த்தர ஒரு ஆசயம். நிறைய பேர் ராகவேந்திர மடம் ஓப்பன் பண்ணுறாரு. ஓப்பன் பண்ணி அவர் இஷ்டப்படி ராகவேந்திரரை ஒரு பூஜிக்கிறார். அது பக்தின்னு சொல்லலாம். ஆனால் வேறு வேறு மட்டத்து பீட்டாதிபதிகள், வேறு வேறு குருக்கள் எல்லாம் ராகவேந்திர மடம் ஓப்பன் பண்ணுறார். அது அவரை பக்தின்னு நான் சொல்கிறேன். ஒரு ராகவேந்திர மடம் பிருந்தாவன பிரதிஷ்டாபனை செய்யணுன்னா அதுக்கு கொஞ்சம் விதிமுறைகள் இருக்குது. ஒரு டேர்ம்ஸ் அண்ட் கண்டிஷன்ஸ், ஒரு ரூல்ஸ் அண்ட் ரெகுலேஷன்ஸ் இருக்குது. அது என்னன்னா, இந்த மிருத்திக்கை என்ன கொடுக்குறாங்க, mantralayam பிருந்தாவனத்து மேலே இருக்க மிருத்திக்கை எடுத்து வந்து தான் வேறு வேறு இடத்துல அந்த ராகவேந்திர பிருந்தாவனம் பிரதிஷ்டாபனம் பண்ணணும். அந்த மிருத்திக்கை கொடுக்கறதுக்கு அதிகாரம் இருக்கிறது mantralaya மட்டத்தில் இருக்க பீட்டாதிபதிக்கு மட்டும்தான் அந்த அதிகாரம். வேறு வேறு சுவாமியார் அவர்கிட்ட மிருத்திக்கை இருக்குன்னு சொல்லி பண்ணுறாங்கோ, அதுக்கு என்ன டீட்டெயில்ஸு யார் கொடுத்தாங்கோன்னு நமக்கு தெரியல. நிறைய பேர் பண்ணியிருக்காங்கோ. ஆனால் bakthi, raghavendra bakthi வேணும். ஆனால் raghavendra நேர mantralayam வந்து இங்கே உக்காரணுன்னா அதுக்கு மூல மிருத்திக்கை வந்து mantralaya மட்ட சுவாமியார் கையில் தான் வாங்கணும். அவர் தான் வந்து பிரதிஷ்டாபனை பண்ணணும். வேறு சுவாமியார் பண்ணுறதுக்கு raghavendra சுவாமி மட்டும் பீடாதி பண்ணுறதுக்கு என்ன வித்தியாசம்னா, இந்த பரம்பரை இருக்குல்ல, ஹம்சநாமக பரம்பரை, மத்வாச்சாரியರಿಂದ ಬಂದಂಥ இந்த பரம்பரை 850 இயர்ஸ் மூலமாக இந்த பரம்பரை இருக்குது. மத்வாச்சாரியர் இந்த மத்வ சித்தாந்த பிரதிஷ்டாபனை பண்ண ஒரு குருவர், ஆச்சாரியத்ரயான ராமானுஜர், சங்கரர், மத்வர். அந்த மத்வ பரம்பரையில் வந்தவரே sri raghavendra சுவாமியார். அந்த பீட்டத்தில் வந்தவர். raghavendra சுவாமி பிருந்தா பிரதிஷ்டாபனை பண்ணணும்னா அந்த raghavendra அப்புறமா வந்த யோகீந்திர முதல கொண்டு இன்னைக்கு இருக்க சுவாமியார் வரைக்கும் அந்த பரம்பரை அப்படியே அவிச்சின்னமாக எங்கேயும் பிரேக் ஆகாமல் அந்த பரம்பரை அப்படியே நடந்து வந்திருக்குது. அந்த பரம்பரை பரம்பரை மூலமாக அவருக்கு மந்திரோபதேசம் ஆயிருக்கு. குருபதேசம், மந்திரோபதேசம், பீஜாட்சர மந்திரம்னு சொல்கிறாங்க. raghavendra பீஜாட்சர மந்திரம், raghavendra அஷ்டாட்சர மந்திரம் என்ன இருக்குது, அது பரம்பரை பரம்பரை மூலமாக அவருக்கு அது உபதேசம் ஆயிருக்கு raghavendra மூலமாக. அதுதான் இந்த raghavendraரோட பீட்டாதிபதிக்கு ஒரு விசேஷமான ஒரு பவர். அதனால் இப்போ சொல்கிறது என்னென்னா, mantralaya raghavendra சுவாமி பிருந்தாவனமாக எல்லா இடத்துலையும் பண்ணணும். ஆனால் அது ஒரு ரூல்ஸ் படி ஒரு விதி முறையாக அதை பண்ணணும். எங்கே பண்ணணும்? mantralaya பீட்டாதிபதியை கூப்பிட்டு அவரை கையால் மிருத்திக்கை வாங்கி பிரதிஷ்டாபனை பண்ணால் அதுக்கு இன்னும் raghavendra அதிஷ்டானம் அதிகமாக இருக்குது. அந்த மாதிரியே இந்த நெய்வேலியில் இருக்க பிருந்தாவனமும் கூட சுஷமீந்திர தீர்த்தர், நடமாட raghavendraன்னு அவரை கூப்பிடுறாரு சுஷமீந்திர தீர்த்தர். இப்போ இருக்க சுவாமியார பரமகுரு, அவர் வந்து இங்கே புனர்பிரதிஷ்டாபனை பண்ணியிருக்காரு. அதனால் இந்த மடம் அந்த mantralaya மட்டத்தை பரம்பரையில் வந்திருக்குது. அதனால் இன்னைக்கு இந்த கமிட்டி மெம்பர் எல்லாம் சேர்ந்து இதை mantralaya மட்டத்தை ரூல் அண்டர் mantralaya மட்டம் கொண்டு வரணுன்னா இன்னைக்கு அந்த சுவாமியார் mantralaya பீடாதிபதி சுபரேந்திர தீர்த்த சுவாமியார் சரணத்தில் இவர் இந்த மடம் எல்லா டாக்குமெண்ட்டும் எல்லாம் இதுவும் ஒப்படைச்சிருக்காரு. இனிமேல் நாளையிலிருந்த mantralaya மட்ட சம்பிரதாயம், mantralaya மட்ட ஆச்சரணை எல்லாம் இந்த மட்டத்தில் நடக்கும். எல்லாம் இங்கே இருக்க எல்லா பக்தா ஜனங்கள், சுத்தமுத்த இருக்க பக்தர்கள் எல்லாம் இந்த raghavendraரை தரிசித்து விசேஷமான அனுகிரகம், விசேஷமான இடம் இது. நடமாடோ raghavendraரே பிரதிஷ்டாபனை பண்ண இடம் இது. raghavendra அதிஷ்டானம் ரொம்ப பவர்ஃபுல்லான இருக்குது. இங்கே வந்து என்ன வேண்டிக்கை நாங்கள் கொடுக்குறோமோ அதெல்லாம் நடந்திருக்குது. அதனால் இந்த இடத்துல நீங்கள் எல்லாம் வந்து இந்த raghavendra அனுகிரகಕ್ಕೆ நீங்கள் எல்லாம் பாத்திராகணும். விசேஷ நாளில் வரணும். குருவார அன்னதானம் இருக்குது, குருவார சாயந்தரம் உற்சவம் இருக்குது, பஞ்சாமிர்த அபிஷேகம், சாயங்காலம் பல்லக்கு உற்சவம் எல்லாமே இருக்குது. இந்த எல்லா விஷயத்திலும் எல்லா பூஜா கைங்கரியத்திலும் எல்லா பக்த ஜனங்கள், டிவோட்டீஸ் அண்ட் நெய்வேலி பீப்புள் இதில் வந்து raghavendra பக்தி உற்சவத்தில் நீங்கள் எல்லாம் சேர்ந்து கலந்துக்கணுன்னா இந்த மூலமாக உங்களுக்கு நான் ஒரு விஜாபனம் பண்ணிக்கிறேன். இனிமேல் என்னன்னா, நாங்கள் இது mantralaya மட சம்பிரதாயப்படி, mantralaya மட பஞ்சாங்கப்படி இந்த மட்டம் நடக்கும். mantralayathiலும் ஸ்ரீரங்கத்திலும் எப்படி இருக்கும் அந்த மாதிரி இந்த மடம் மேலே வரணும். அவர் சொன்ன மாதிரி எவ்வரி வியாழக்கிழமை இன்றைக்கி அன்னதானம் நடக்கணும். நீங்கள் எல்லாம் வரணும், அதுக்காக சேவா செய்யணும். நீங்கள் எல்லாம் இதுக்கு பார்ட்டிசிபேஷன் பண்ணணும்னு நான் இந்த மூலமாக உங்களுக்கெல்லாம் நான் ரிக்வெஸ்ட் பண்ணிக்கிறேன். இந்த மட்டம் வந்திருக்குது. தமிழ்நாட்டில் mantralaya மட்டத்தை சேர்ந்த மட்டம் 14 மடம் இருக்குது. இது 15வது மடம் நம்ம mantralaya மட்டம் கண்ட்ரோலில் வந்திருக்கு. அதனால் இப்போது நீங்கள் எல்லாம், நான் mantralayathiல் நான் வந்திருக்கேன், கும்பகோணம் மேனேஜர் வந்திருக்காரு. இதுக்கு ரொம்ப இனிஷியேட்டிவ் எடுத்தது ராமன். அந்த ராமன் இதுக்கு ரொம்ப சுவாமி இப்படி எப்போ சுவாமியார் மீட் பண்ணாலும் இதை தான் சொல்கிறார் அவர். சுவாமி நைவேலி மட்டம் நைவேலி மட்டம் பண்ண சொல்கிறாரு. அதுக்காக அவர் இதுக்கு ரொம்ப சிரமம் பட்டிருக்கார். இப்போ இந்த மடம் இன்னைக்கிலிருந்த mantralaya மட்ட சுபதீந்திர ஸ்ரீபாதங்களவர் அட்மினிஸ்ட்ரேஷனில் இந்த மட்டம் நடக்கும்.